எல்லாருமே கடைபிடிச்சிருக்காங்க. திமுக கொடி மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கு. நீங்க பாக்குறீங்க வாழைத்தாறு, அது வந்து உங்களுக்கு தெரியுது. அந்த கரும்பு வாழைத்தாறுலாம் என் மக்களை வந்து, அதையும் எங்க தாத்தா கோயிலில் வந்து கும்பிட்டு போகும்போது பிச்சுக்கிட்டு போகிறது ரொம்ப அசிங்கமா இருக்கு. அவர் வாழ்நாள் முழுக்க இருந்த சொத்தெல்லாம் கொடையா கொடுத்து வாழ்ந்த ஒரு வள்ளல். அங்க இடத்துல எங்க மக்கள் வந்து வாழைத்தாரையும் கரும்பையும் பிச்சுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு எவ்வளவு கண்ணியமற்றதா இருக்குதுன்னு பாருங்க. அவரை பெருமைப்படுத்ததா இருக்கா, சிறுமைப்படுத்துமா? இந்த வாழை மரம் கட்டி வரவேற்கிறது யார? யார சொல்லுங்க? சாதாரண மனிதருக்கு ஒரு கோயிலுக்கு வரும்போது மனிதனுக்கு இதுக்கு இவ்வளவு வரவேற்பு? கொடி நீங்க வளைவுக்கு அங்க கட்டிக்கிறீங்க, கோயிலுக்குள்ள நீங்க கட்டக்கூடாதுங்கிறத என்னோட கோட்பாடு. இப்ப எல்லாருமே அங்கே நிறுத்திட்டாங்க. திமுக கொடி தான் இருக்கு. இந்த வாட்டி இந்த வாழை தாரோடு கட்டாம வெறும் வாழை மரத்தை கட்டிருக்காங்க. எப்படியும் கட்டுவோங்கிறீங்க. அது அது இது குறைக்கணும், வருங்காலங்களில் குறைக்கணும். நீங்க ஆத்துல அழகர் இறங்கும் போது பல லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது நீங்க கட்சி கொடி கட்டுறீங்களா? இப்ப திருச்செந்தூர்ல இப்ப நடந்தது திருமணம் நடந்தது. அதுல திருக்கல்யாணத்துல வந்து நீங்க வந்து கட்டினீங்களா சூர சம்ஹாரத்துல எல்லாம்? இப்ப அதெல்லாம் வந்து தொடர்ச்சியா நீங்க ஒரு கட்சி மாநாடு கட்சி கூட்டம் போல கொண்டு போறதை நாங்க வெறுக்கிறோம். இதோட இந்த ஆண்டோட நிறுத்திக்கணும். அப்புறம் தேவையில்லாம நாங்க பிடுங்கி வீச அது தேவையற்ற கலவரங்களை உருவாக்கும்.
பெரும்பான்மையான மகளிர் வந்து அந்த நிறத்துல வந்து சேலையை கட்டி வந்திருந்தாங்க நிறைய பேர் இங்க.
அதெல்லாம் ஆட்சியாளர்கள் செய்யற அட்டுழியம். நீங்க நினைச்சு பாருங்க, இதெல்லாம் தேவையா? நீங்க கோயிலுக்குள்ள இப்படி வர்றது நேர் எதிர்கொள்கை. இப்ப என் தாத்தாவுக்கு தங்க கவசம் சாத்தினதை நான் வெறுக்கிறேன். அவர் இருந்தா நீ சாத்திருப்பியா? வாழ்நாள்ல நான் கூட சின்னதா ஒரு மோதிரம் போட்டிருக்கேன். ஒரு பொட்டு தங்க அணியாத ஒரு மகான் அவரு. சிலுக்கு சிப்பா போட்டதை தூக்கி வச்சுட்டு கதருக்கு வந்த எளிய மகன். புரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட ஒரு எளிய மகனை நீங்க வந்து தங்கத்தை போட்டு அது மூடி மீது அது அவர் விரும்பினாரா? அவர் கேட்டாரா? நீங்க ஏன் அவரை வாக்கு வாங்குற ஒரு எந்திரமா பயன்படுத்துறீங்க? வழிபடுகிற தெய்வமா பாருங்க. நீங்க நீங்க எப்படி போற்றியலா தூற்றியலா? நாங்க எப்படி எடுத்துக்கிறதா? நீங்க நீங்க இதை கோயில் கோயிலா தான் வச்சிருக்கீங்க. நீங்க தேவையற்ற இது பண்ணீங்கன்னா அது கஷ்டம்.